நாடார் வரலாறு. நாடாரின மக்களின் வரலாறு சேர சோழ பாண்டிய மன்னர்களின் வரலாற்றோடும் வீழ்ச்சியோடும் தொடர்புடையது. கிபி 13ஆம் நூற்றாண்டிற்கு பிறகு மூவேந்தரின் ஆட்சி வீழத் தொடங்குகிறது. அதோடு நாடாரின மக்களின் வரலாறும் வீழத் தொடங்குகிறது. குறிப்பாக சுல்தான்கள் காலத்திலும் விஜயநகர பேரரசு காலத்திலும் பாண்டியர்களின் ஆட்சி மதுரையில் வீழ்ச்சி அடைகிறது. மதுரையில் வீழ்த்தப்பட்ட பாண்டிய குலத்தை சேர்ந்த நாடாரின மக்கள் தென்காசி, வள்ளியூர், கயத்தாறு, கொற்கை, மானவீரவளநாடு அதாவது இன்றைய திருச்செந்தூர் தேரி பகுதி போன்ற தென்பாண்டி மண்டலத்தில் பிற்காலத்தில் சிற்றரசர்களாக ஆண்டு வந்தனர் என்பதை ஐவர் ராஜாக்கள் கதை, சீவலமாறன் கதை, சிவனணைந்த பெருமாள் கதை, உடையார்சாமி கதை, வெட்டும் பெருமாள் கதை, அழகன் பெருமாள் கதை, பரமசிவ சிவனு பாண்டியர் கதை, வன்னியடி மறவன் கதை உள்ளிட்ட பல கதைப்பாடல் ஓலைச்சுவடிகள் தெளிவாக எடுத்துரைக்கின்றன. அதுபோல நாடாரின மக்கள் சோழ பேரரசுடன் கொண்டிருந்த உறவு பற்றியும் நாஞ்சில் நாட்டில் ஆட்சி புரிந்த தன்மை பற்றியும் வலங்கை மாலை, வெண்கல ராஜன் கதைசுவடிகள் தெளிவாக எடுத்துரைக்கின்றன.